எச் ராஜா அவர்களுடைய கையை ஐயா ஸ்டாலின் அவர்கள் பிடிச்சிட்டு இறுக பற்றிக்கிட்டு விடவே மாட்டேங்காரு. என்னையா நீங்க தான் ரெண்டு பேரும் எதிரியாச்சே, ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய தந்தையார் கருணாநிதி அவர்கள் குறித்து ஐயா எச் ராஜா அவர்கள் வந்து அவ்வளவு ஆபாசமா பேசியிருக்காரு, திட்டியிருக்காரு, ஸ்டாலின் அவர்கள் குறித்து பேசியிருக்காரு. இப்படி பேசியும் ஸ்டாலின் அவர்கள் வந்து இறுக பற்றிக்கிட்டாங்களே, அது எப்படிங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அங்கதான் தெரியுது எச் ராஜா அவர்கள் வந்து அப்படியே வெக்கப்பட்டு தலையை குனிஞ்சிட்டாரு. அப்ப ஏன் அவ்வளவு வெக்கம் வருது அப்படின்னா, இன்னைக்கு வந்து என்ன நடந்திருக்குன்னா, நாட்டுல வந்து எழுபத்தெட்டாவது சுதந்திர தினம் வந்து இன்னைக்கு நடந்திருக்கு. ஐயா ஸ்டாலின் அவர்கள் கூட இதுக்கு முன்னாடி மேடையில வந்து ஒரு தடவை வந்து புலம்பிருப்பாங்க, சுதந்திர தினம் குடியரசு தினம். சரி, அவருக்கு அது தெரியுதா தெரியலையா அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். ஆனா வந்து ஆளுநர், தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து அழைச்சிருக்காங்க. இன்னைக்கு இன்றைய தினம் சுதந்திர தினம், எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்துக்கு நீங்க வந்து எங்களுடைய தேநீர் விருந்தில் வந்து பங்கேற்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி கெட் அவுட்டு, நீங்க வந்து ஆளுநர் வந்து அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணணும், நாங்கள் வந்து பாஜகவை வந்து அப்படியே தீவிரமாக எதிர்க்கிறோம், நீட்டு எதிர்க்க நீட்டு விலக்குக்கு ஆளுநர் வந்து கையெழுத்து போடலைங்க அப்படிலாம் சொல்லி உருட்டிக்கிட்டு இருந்துட்டு இப்போ வந்து அவங்க வந்து தேநீர் விருந்தில் வந்து அழைச்ச உடனே உடனடியாக வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து வராங்க. அது போல் திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள் வராங்க. அது மட்டும் இல்லாமல் மாற்றுக் கட்சியினர் இப்போ தேமுதிகவில இருந்து வந்திருக்காங்க, அதிமுகவில இருந்து வந்திருக்காங்க, இப்படி எல்லா கட்சியை சேர்ந்தவங்களுமே வந்திருக்காங்க. ஆனால் வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்களை வந்து யாரையுமே கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து சமூக விரோதி, இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை கொள்ளடிக்கிறாங்களே அதை தடுத்து நிறுத்துங்கன்னு திமுகவை பார்த்தோம், அங்கே இருக்க பாஜகவை பார்த்தோம் கேள்வி கேட்டோம்னா நம்ம வந்து சமூக விரோதி, அழைக்க மாட்டாங்க. அப்போ யார் வருவாங்கன்னா ஏற்கனவே அவங்க கூட வந்து கூட்டணியிலேருந்து கும்மி அடிச்சவங்க தான் வருவாங்க. அப்போ ஏற்கனவே திமுகவோட கூட்டணியில இருந்த பாஜக வந்து இப்போ வந்து அழைச்சிருக்கு. அப்போ இத்தனை வருஷம் கழிச்சு அழைச்சிருந்துச்சுன்னா அப்போ அவங்களுக்குள்ள எப்படி இருக்கும்னு பார்த்துக்குங்க. அப்போ ஐயா ஸ்டாலின் அவர்களை வந்து ஐயா எச் ராஜா அவர்கள் வந்து வராங்க. வந்த உடனே எச் ராஜா அவர்களை வந்து அப்படியே கையை பிடிச்சிக்கிட்டு ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து விடவே மாட்டேங்காரு. எச் ராஜா அவர்களுடைய கையை ஐயா ஸ்டாலின் அவர்கள் பிடிச்சிட்டு இறுக பற்றிக்கிட்டு விடவே மாட்டேங்காரு. என்னையா நீங்கள் தான் ரெண்டு பேரும் எதிரியாச்சே, ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய தந்தையார் கருணாநிதி அவர்கள் குறித்து ஐயா எச் ராஜா அவர்கள் வந்து அவ்வளோ ஆபாசமாக பேசியிருக்காரு, திட்டியிருக்காரு, ஸ்டாலின் அவர்கள் குறித்து பேசியிருக்காரு. இப்படி பேசியும் ஸ்டாலின் அவர்கள் வந்து இறுக பற்றிக்கிட்டாங்களே, அது எப்படிங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அங்கே தான் தெரியுது எச் ராஜா அவர்கள் வந்து அப்படியே வெக்கப்பட்டு தலையை குனிஞ்சிட்டாரு. அப்போ ஏன் அவ்வளோ வெக்கம் வருது அப்படின்னா, ஐயா எச் ராஜா அவர்களுக்கு ஏன் அவ்வளோ வெக்கம் வருதுன்னா, நம்ம வந்து எப்படின்னா மாற்றி மாற்றி திட்டிக்குவோம், நடிக்கிறாங்க. இவர் வந்து அவரை திட்டுறதும் அவர் வந்து இவரை திட்டுறதும், ஆனால் வந்து உள்ளுக்குள்ளே வந்து அவ்வளோ லவ்வோ லவ்வு. அப்போ இதற்கு முன்னாடி வந்து ஐயா கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் திமுகவும் பாஜகவும் கூட்டணியில் இருந்து தான் ஐயா எச் ராஜா அவர்களை வந்து சட்டமன்றத்துக்குள்ளே அனுப்பி எம்எல்ஏவாக்கி அழகு பார்த்தவங்க. அப்போ பாஜகவும் திமுகவும் எதிரிங்க, நாம் தமிழர் கட்சி வந்து bjpயோட பி டீமுங்க அப்படின்னு உருட்டின ஊப்பிகளுக்கு இந்த சம்பவத்தை வந்து பாருங்க. அந்த யூடியூப் புரூட்டஸ்னு ஒரு சல்லிப்பையன் இருப்பான். சல்லிப்பையன்னு சொல்லலாமா வேண்டாமா, அவர் வந்து நல்லவராச்சே யூடியூப் புரூட்டஸ் அப்படிங்கிறவர். அதுக்கடுத்து அதர்மம்னு சொல்லிட்டு ஒரு புணந்திண்ணி இருக்கும் இல்லையே, அவரும் ரொம்ப நல்லவராச்சே, அவரும் வந்து ஆர்எஸ்எஸ்ஸை எதிர்ப்பார், சங்கிகளை எதிர்ப்பார். அது மாதிரி இவரும் வந்து திகாவை சேர்ந்தவர். ஆர்எஸ்எஸ் bjpனா அப்படியே எதிர்த்து பிடுங்கிடுவாங்களே இவங்க வந்து. இருக்கலாம், ஆர்எஸ்எஸ் எதிர்க்கிறவங்க இருக்காங்க, ஆனால் வந்து திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இவங்களும் வந்து bjp எதிர்க்கிறாங்க. அப்புறம் அந்த கரிகாலன் ஒருத்தர் இருப்பானே, அந்த கரிகாலன் கரிகாலன் இல்லை கிருபா அப்படின்னு சொல்லிட்டு மொதல் வந்து ஒரு யூடியூப் சேனல் ட்ரைப்ஸ்னு வச்சுக்கிட்டு தமிழ் தேசிய தலைவர்களை பூரா ஆபாசமாக பேசிக்கிட்டு ஆபாசமாக சித்தரிச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனைகள் சார்ந்து பேசாமல் திராவிடத்திற்கு மட்டுமே சொம்படிச்சுக்கிட்டு நாங்கள் வந்து ஆர்எஸ்எஸ் எதிர்க்கிறோம், பாஜகவை எதிர்க்கிறோம், நாம் தமிழர் கட்சி வந்து bjpயோட பி டீமு அப்படின்னு சொல்லி முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து முட்டி தேஞ்சு போனவங்க எல்லாவனும் இப்போ இந்த நிகழ்வை வந்து பாருங்க. ஏன் வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து இறுகம் வந்து அச்ராஜா கையை பிடித்தார் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டுற வேண்டியான, யூடியூப் ரூட்டர்ஸ் வந்து ஒரு வீடியோ போட்டுற வேண்டியான, அதர்மம் அந்த புணந்தினி ஒரு வீடியோ போட்டுற வேண்டியான, அந்த கரியாலம் வந்து ஏன் இறுக பற்றிக்கிட்டாரு, ஏன் வந்து அச்ராஜா வந்து வெக்கப்பட்டு தலையை குனிஞ்சாரு அப்படின்னு ஒரு வீடியோ போட்டுற வேண்டியானே. நீ தான் இருக்கிறதுக்கு உட்காருறதுக்கு ஆடியோவுக்கு வீடியோன்னு ரிலீஸ் பண்ணுறவன் தானே, இதுக்கு வந்து வீடியோ போட்டுற வேண்டியானே. இவனுங்க வந்து போட மாட்டாங்க, மூடிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் கூட்டணியில் இருக்காங்க, கள்ள கூட்டணியில் இருக்காங்க அப்படிங்கிறது தமிழ்நாடு மக்களுக்கு வெளிப்படையாகவே தெரியும். இப்போ பாஜகவினுடைய திட்டங்களை எதிர்க்கக்கூடிய திமுக அரசு வந்து தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் உட்காந்துருக்கு. அப்போ என்எல்சியில் மக்களுடைய நிலங்களை கையகப்படுத்தக்கூடிய அந்த திட்டத்தை கைவிடணும் அப்படின்னு சொல்லி ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து வாய் திறந்து பேசலை. அது மாதிரி பரந்தூரில் வந்து விமான நிலையம் அமைக்கக்கூடிய ஒன்றிய அரசினுடைய திட்டத்தை இங்கே வந்து தடுத்து நிறுத்தணும், அந்த திட்டம் வந்து இங்கே வேண்டாம், நீர்பிடிப்பு பகுதியாக இருக்குது, ஏரிகள் இருக்குது, குளங்கள் இருக்குது, இங்கே வந்து விவசாய நிலங்கள் அதிகமாக இருக்குது, இங்கே மக்கள் வாழக்கூடிய பகுதியாக இருக்குது, இதில் வந்து பரந்தூர் விமான நிலையம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசு நோக்கி எதுவுமே வந்து எதிர்ப்பே தெரிவிக்கல ஐயா ஸ்டாலின் அவர்கள். அந்த ஏவா வேலு இருக்கார் இல்லையா, ஏவா வேலு, அந்த ஏவா வேலு என்ன சொன்னார்னா, விமான நிலையம் வந்து விவசாய நிலத்துக்குள்ளே தான் கட்ட முடியும், வானத்திலேயே போய் கட்ட முடியும் அப்படின்னு கேட்டவர் தான் ஏவா வேலு. அப்போ அந்த ஏவா வேலு என்ன பண்ணுறாருன்னா, அந்த தேநீர் விருந்தில் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அண்ணாமலையை பார்த்தது தான் அவருக்கு வந்து கமிஷன் ஞாபகம் வந்துருச்சு. அங்கே வந்து சொல்லிருங்க, கரெக்டாக வந்து பரந்தூர் விமான நிலையம் வந்து இத்தனாயிரம் கோடியில் கட்டுறீங்க, கரெக்டாக கமிஷன் வந்து கரெக்டாக கழகத்துக்கு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி உடனே வந்து பொய் செய்தியை பரப்பிட்டான் அப்படிலாம் சொல்லாதீங்க. இவங்க வந்து ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நூறுரூவா நாணயம் வந்து வெளியிடுறதை பற்றி பேசினா சொல்கிறாங்க. ஆனால் வந்து அவர் முட்டு கொடுக்கறதெல்லாம் பார்க்கும்போது ஒன்றிய அரசு திட்டத்தெல்லாம் நாங்கள் கரெக்டாக நிறைவேற்றுறதாங்க, ஒன்றும் கூட்டணிக்கு வாங்க, எல்லாம் கமிஷனை மட்டும் கரெக்டாக கொடுங்க, நாங்கள் கரெக்டாக உங்களுக்கு விசுவாசமாக உங்கள் காலில் விழுந்து கிடப்போம் அப்படின்னு ஏவாவேலு வந்து அண்ணாமலை கிட்ட வந்து பேசுகிற மாதிரி அவங்க அப்படி ஒற்றுமையாக ரெண்டு நிமிஷம் பேசுனாங்களாமா, அந்த அளவுக்கு ஒற்றுமையாக இருக்காங்க அண்ணாமலையும் ஏவாவேலு அவர்களும். அப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து எதிர் எதிர் துருவம் அப்படின்னு பார்த்தோம்னா இதுவும் வந்து ஒன்றா வந்து இணையுது.
அப்போ bjpயினுடைய திட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் நிறைவேற்றக்கூடியது திமுக அரசு தான். கூடங்குளத்தில் வந்து அணுமின் நிலையத்தை திறக்கிறாங்க. அப்போ அங்கே வந்து இன்னொரு யூனிட் வந்து அளவு வந்து அணுமின் நிலையத்தை திறப்போம்னா அதுக்கும் இவனுக்கு அனுமதி தான் கொடுப்பாங்க. அப்போ அந்த அணுக்கழிவை வந்து எங்கே புதைக்கணும்னா அந்த மண்ணுக்குள்ளே தாங்க புதைக்கணும். அப்போ அந்த மண்ணில் வந்து அதை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பாதிப்படைவாங்களே, அவங்க பாதிப்படைஞ்சா பாதிப்படைஞ்சிட்டு போகிறாங்க. இங்கேருந்து மின்சாரம் வந்து பக்கத்தில் கர்நாடகாவுக்கு கொடுங்க, கேரளாவுக்கு கொடுங்க, எங்களுக்கு கமிஷனை கொடுங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு திமுகவோட பாலிசி. அப்போ திமுகவிற்கு தேவை அப்படிங்கிறது என்னென்னா அவங்களுக்கு நல்லா கல்லா கட்டணும், கமிஷன் கிடைக்கணும். இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வள கொள்ளையை பற்றி எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டாங்க. மக்களினுடைய விளைநிலங்களை வந்து அரசு பிடுங்கினா கேள்வி கேட்க மாட்டாங்க. வரி வந்து எவ்வளோ வேணாலும் உயர்த்தினாலும் அதை எதிர்த்து ஒன்றிய அரசை நோக்கி கேள்வி கேட்க மாட்டாங்க. மின்சார கட்டணத்தை ஒன்றிய அரசு வந்து கூட்டுங்கன்னு சொன்னால் அடுத்த நொடியே தமிழ்நாட்டில் வந்து மின்சார கட்டணத்தை வந்து கூட்டுவாங்க. நிலவரியை கூட்டுவாங்க, நீருக்கு வரியை கூட்டுவாங்க, பத்திரப்பதிவு அலுவலகத்தில் வரியை கூட்டுவாங்க. எல்லாத்தையுமே வரியெல்லாம் கூட்டிட்டு மக்களை வந்து வாழ தகுதியற்றவர்களாக மாற்றிட்டு மகனுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துட்றேன், மகளுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துறேன், உங்கள் மனைவிக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு படிப்பதற்கு வந்து பள்ளிகள்லேயே வந்து பதினெட்டாயிரம் கட்டணும் அப்படிங்காங்க. என்ன நீ வந்து குறிப்பிட்டு வந்து பதினெட்டாயிரம்னு அப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா யூடியூப் ரூட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சல்லிநாய் இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பள்ளியிலையும் கல்லூரியிலையும் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அதிகமான பணங்களை வந்து கடன் வாங்கி செலவு பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் உண்மை. இந்த அரசு வந்து மக்களை வந்து படிக்க வைக்கலை. வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் கூலி வேலை பார்த்து கடன் வாங்கி வட்டி கட்டி படிக்க வைக்கிறாங்க அப்படிங்கிறதான் உண்மை. உடனே திராவிட மாடல் ஆட்சியில் இலவசமாக கல்வியை தந்த வள்ளலே அப்படின்லாம் ஸ்டாலின் அவர்கள் வந்து யாரும் புகழ்ந்துடலாம் முடியாது. இகழ்ந்து வேணா மக்கள் வந்து பேசுவாங்களே தவிர யாரும் புகழும் புகழ்ந்தெல்லாம் பேச முடியாது. அதற்கு தகுதி வாய்ந்தவராக ஐயா ஸ்டாலின் அவர்களும் இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. மக்களுக்கே வந்து வெளிப்படையாக எல்லாமே தெரிஞ்சிருக்கும், திமுக பாஜகவுடன் கள்ள கூட்டணியில் இருக்குது அப்படிங்கிறது வெளிப்படையாகவே தெரிஞ்சிருக்கும். அப்போ பாஜக என்னென்னலாம் தமிழ்நாட்டிலிருந்து செய்ய முடியுமோ அதை விட ரெண்டு மடங்கு வேலைகளை வந்து திமுக வந்து பாஜகவிற்கு வந்து செய்து கொடுக்கு அப்படிங்கிறதான் உண்மை. அதற்கு வந்து பாஜக கொடுக்கக்கூடிய ஒரே இது என்னன்னா அவங்க கொடுக்கக்கூடிய கமிஷன் மட்டும்தான். அது மட்டும் சரியாக போய் சேர்ந்துடும். அப்போ திமுக பாஜகவுக்கு வந்து அதிகமான வேலையை செய்யுது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ இதில் வந்து அண்ணாமலை வந்து ஏவா வேலுக்கிட்டதோ, ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து ராஜா கையை பற்றுறதோ இதெல்லாம் வந்து புதுசெல்லாம் கிடையாது. அது வந்து நடக்கக்கூடியதுதான். திமுகவும் பாஜகவும் ஒன்று, ஆரியமும் திராவிடமும் ஒன்று, அறியாதவர் வாயில மண்ணு